Good morning sir. Sorry sir, நாங்கள் Madurai Kamaraj university MSc students. ஒரு ரிசர்ச்க்காக இங்கே வந்திருக்கோம். பக்கத்தில் ஆண்டி வீட்டில் தான் தங்க போகிறோம். நைட்டுக்குள்ளே வந்துடணும்னு ஆண்டி கண்டிப்பாக சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இப்பதானே விடிஞ்சிருக்கு, இன்னும் நைட் ஆகலையே.
இன்னைக்கு நைட் இல்லை, நேற்று நைட்குள்ளே வரணும்னு சொல்லியிருந்தாங்க. வண்டி ரிப்பேர் ஆனதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கேட் பூட்டி இருக்கு, ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
சாரி, இங்கெல்லாம் ஃபோன் பண்ண முடியாது. ஏதாவது பூத்துல போய் ஃபோன் பேசிக்கங்க.
தேடி பார்த்தோம் சார், பக்கத்துல பூத் எதுவும் இல்லை. Please sir, just one phone call sir.
முடியாதுன்னு சொல்றேன்ல, இங்க போன் அவுட் ஆஃப் ஆர்டர், நீங்க போலாம்.
Sir phone சரியாயிடுச்சு, நான் பண்ணிக்கலாமா?
முடியாதுன்னா முடியாது. இது ஆம்பளை மட்டும் தங்கி இருக்கிற இடம், லேடிஸ் not allowed.
ஒரு கால் பண்ணா குறைஞ்சிடுவாரா? கொஞ்சம் ஃபோன் பண்ண முடியாதா?
என்னடி
லேடிஸ் not அலௌடா?
அப்புறம் எப்படி உள்ள போறது?
Idea, let's take the bag. Bye.
ஏண்டா பக்கத்து வீட்டு அம்மா வீட்டை லேடிஸ் ஹாஸ்டல்ல மாத்திட்டாங்களா?
ஏன்?
ரிசர்ச் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு புதுசா நாலஞ்சு பொண்ணுங்க வந்து இறங்கியிருக்காங்க.
ஐயோ, எங்க?
அடச்சி, அதுக்காக நீ ஏன்டா பறக்கிற? அந்த அம்மாவுக்கு அறிவு இல்ல, அவங்களை எப்படி இங்க தங்க வைக்கலாம்?
அதுல நம்ம வீட்டுல தங்க வச்சிருக்காங்க. சும்மா விவரம் எல்லாம் பேசாதீங்க. அங்க யார் வந்து போனா நமக்கு என்ன?
நமக்கு என்னவா? அங்க இருக்கிறது யாருன்னு உனக்கு தெரியாது. உனக்கு என்ன, அங்க இருக்கிறது ஏன் தங்கச்சி ஆச்சே.
ஆமா, நம்ம பார்வதி எங்க இருக்குல்ல? எனக்கு மறந்து போச்சே.
நீ மறக்கலாம், ஆனா நான் ஒரு நிமிஷம் கூட அவளை மறந்ததில்லை. அனாதை இல்லத்துல இருந்த அவளை காலேஜ் ஹாஸ்டல்லையோ லேடிஸ் ஹாஸ்டல்லையோ தங்க வைக்காம நான் ஏன் இங்க தங்க வச்சிருக்கேன் தெரியுமா? எப்பவும் அவ முகத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவ சந்தோஷமா இருக்கணும், அவளுக்கு யாராலையும் எந்த விதத்திலையும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான். ஆனா இப்ப அந்த வீட்டுக்கு வந்திருக்க அத்தனை பொண்ணுங்களும் மோசமானவங்க. அவங்க என் தங்கச்சியை கெடுத்துட்டா
ஆமா ஆமா, செஞ்சாலும் ஜீவா இருக்க. பேசாம நம்ம பார்வதி இங்க கூட்டி வந்துருமா?
விட்டேன்னா செவிலுக்கெல்லாம் பிஞ்சு போயிடும். என்னன்னு சொல்லி அவளை நம்ம வீட்டுல கூட்டிட்டு தங்க வைப்ப? நான் தான் அண்ணன்னு சொல்லுவியா, இல்ல ஸ்பான்சர்னு சொல்லுவியா? நான் தான் அவளோட அண்ணன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே என் மூஞ்சில காரி துப்பிட்டு இங்க இருந்து போயிருவா. அப்புறம் நான் யாருக்காக வாழணும், எதுக்காக உயிரோட இருக்கணும்?
வேணாண்டா, நான் தான் அண்ணேன்னு சொல்லி என் தங்கச்சியை நான் இழக்க விரும்பல. அவளை பொறுத்த வரைக்கும் அவ ஒரு அனாதை. அனாதை இல்லத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க அவளை யாரோ ஒரு ஸ்பான்சர் எங்கேயோ இருந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவ அப்படியே நினைச்சிட்டு போகட்டும்.
பார்வதி, பார்வதி.
இதோ வரேன்.
இவதான் பார்வதி.
இவங்க எல்லாம் நேத்து நைட்டே வர வேண்டியவங்க, இப்பதான் வந்திருக்காங்க. ஏதோ வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சா.
Hello.
Hello,
I'm Gowri. இவங்கெல்லாம் என் friends Radhika, Urmila, Mallika and Sheela.
hi, hi, hi Hi.
இவங்கள மேல கூட்டிட்டு போய் ரூம காட்டுமா?
வாங்க. I'll take this.
Thank you.
Come.
Let's go.
Come.
அம்மா, பக்கத்து வீட்ல தங்கி இருக்கிற அந்த சிடுமூஞ்சி யாரு?
சிடுமூஞ்சியா?
ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமான்னு கேட்டா துரத்து விட்டுட்டாரு.
ஓஹோ, எஸ்பி சாரா? அங்க அவரும் மயில மட்டும்தான் இருக்காங்க. அதனால தான் உங்க யாரையும் ஃபோன் பண்ண விடல.
மயிலா? யாரு? அவரோட வைஃபா?
ச்சே.
அப்போ கீப்பா?
ஐயோ, மயில் தான் மயில்சாமி, அவரோட பிஏ. எஸ்பி சார் கல்யாணமே ஆகாத கட்ட பிரம்மச்சாரி.
ஓ, அதான் என்கிட்ட லேடிஸ் not அலௌடுன்னு சொன்னாரா? பாவம், லவ் ஃபெயிலியரா இருக்கும்.
ஐயய்ய, ரொம்ப கஞ்சத்தனம் பண்றாரு. ஊத்துங்க.
ஏய், பெல் அடிக்குது, யாருன்னு பாரு. டேய், பாத்துட்டு வந்து குடிங்கிறல்ல.
நீங்களும் நான் பாட்டு வந்ததுக்கு அப்புறம் குடிக்கலாம். யாருக்கிட்ட
எஸ்பி இருக்காரா?
இருக்காரு. அதுக்கு என்னடாப்பா?
இதோ பக்கத்து வீட்டுக்கு புதுசா வந்திருக்க அக்கா இதை அவட்ட கொடுக்க சொன்னாங்க.
பக்கத்து வீட்டு அக்கா பூ கொடுத்து விட்டாளா?
கௌரி, அதான் மயிலு.
காக்கா மாதிரி இருக்கான், இவனுக்கு யாரு மயிலுன்னு பேர் வச்சா?
எஸ்பி, உங்களுக்கு தந்தி வந்திருக்கு, வந்து கையெழுத்து போட்டு வாங்கிக்க.
என்ன தந்தி? எங்க இருந்து?
பதறாதீங்க, பக்கத்து வீட்டுல இருந்தா வந்திருக்கு. இந்த போஸ்ட்மேன் வெயிட் பண்றாரு.
இந்தாங்க.
தந்தி என்ன பூ கொண்டு வந்திருக்கான்?
இது பூ இல்ல, அந்த பொண்ணோட இதயம். வாடி வதங்குறதுக்குள்ள வாங்கி சொல்லிக்கங்க.
அரஞ்சனா போடா. ஏய், முளைச்சு 3 இலை விடல, அதுக்குள்ள இந்த வேலையா?
ஐயோ வலிக்குதே, ஐயோ விடுங்க விடுங்க, ஐயோ அம்மா.
போடா போடா. இனிமே இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்தா கண்ணு மொழியெல்லாம் தோண்டி பிடிவேன் தோண்டி.
ஒண்ணு கவனிச்சுக்கிறேன்.
அயோக்கிய ராஸ்கல். நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
இத பாருங்க. ஐயோ, இத வச்சு அந்த ஆள் மண்டையை நான் உடைக்கல, என் பேர் அண்ணாமலை இல்ல.
கௌரி, ஒன்னா தானே இவ்வளவும் பாத்துட்டு சும்மா நிக்கிறியே, அவனை கள்ள கீழே போட சொல்லு.
அண்ணாமலை, கல்ல கீழே போடுறா.
இது ஆம்பளைங்க பிரச்சனை, பொம்பளைங்க தலையிடாதீங்க.
மதிப்புக்குரிய தாய் குலமே, வேலை வாய்ப்பில் மகளிருக்கு 33% இடமளிக்க வேண்டும் என்று நாம் நாடு தழுவிய அளவில் போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்த கம்பெனியின் முதலாளி எஸ்பி இங்கு ஒரு பெண்ணை கூட வேலைக்கு சேர்க்க மறுக்கிறார்.
ஏற்கனவே பொம்பளை எல்லாம் பெரிய மாநாடு கூட்டி எஸ்பிக்காக காத்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு நீ வேற ஏன் குடைச்சல் பண்ற?
ஏய், புருஷ முண்டாடி தயாரா இருக்குல்ல, அனாவசியமா அவனை எதுக்காக இழுக்கிற?
என்ன மேடம் சண்டை?
மைக் வச்சு ஊருக்கே சொல்லிடுங்க, குடும்பம் விளங்கிடும். இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
சச்சினே, வண்டி நிறுத்தணும்னு தூங்கிட்டியா? ஏண்டா வர்ற வழியில ஒரு பெரிய பள்ளமா பார்த்து வண்டியை உருட்டிட கூடாதா?
நல்ல யோசனையா இருக்க, இந்த முன்னாடியே சொல்லிருக்க கூடாது.
ஐயோ, ஏய் ஏய் நில்றா, இறங்க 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 இறங்க. எங்கடா போற?
நீங்க தானே காரை பள்ளத்துல உருட்ட சொன்னீங்க.
ஒரு பேச்சுக்கு சொன்னா உருட்டிடுறதா? ஏய், அப்புறம் எங்க போற?
காரை பார்க் பண்றதுக்கு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சாவி கூட. நீ உருட்டுற மூடுல இருக்க, உருட்டுனாலும் உருட்டிடுவேன். வண்டி பக்கமே வரக்கூடாது. போய் அந்த கேட்டு கேட்டு.
வெற்றி பெறாமல் விட மாட்டோம், வெற்றி பெறாமல் விட மாட்டோம். போராடுவோம், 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 போராடுவோம். பெண்கள் உரிமைக்காக போராடுவோம், பெண்கள் உரிமைக்காக போராடுவோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வெற்றி பெறாமல் விட மாட்டோம், வெற்றி பெறாமல் விட மாட்டோம். சேர்க்க வேண்டும், சேர்க்க வேண்டும். பெண்களை வேலையில் சேர்க்க வேண்டும், பெண்களை வேலையில் சேர்க்க வேண்டும். போராடுவோம், போராடுவோம்.
இவன் எதுக்கு கொடி பிடிச்சிட்டு இவங்களோட வர்றான்?
பெண்கள் உரிமைக்காக போராடுவோம், பெண்கள் உரிமைக்காக போராடுவோம்.
நில்லுங்க. நீங்க இப்படி சத்தம் போட்டீங்கன்னா எனக்கு ஒண்ணும் புரியாது. சார் நீங்க மட்டும் வாங்க. ஹலோ, உங்களை தான், நீங்க மட்டும் வாங்க.
என்னையா?
உங்களை தான், வாங்க. நாங்க பேசி தீர்த்துக்கிறோம், நீங்க போயிட்டு வாங்க. வாங்க சார். I am SP, இந்த கம்பெனி முதலாளி.
My name is Seenu. நான் யாருன்னா
ஆ தெரியும் தெரியும், வாங்க மேல போய் பேசிக்கலாம்.
எஸ்பி எஸ்பி, இவனே இந்த கூட்டத்துக்கு தலைவர் நினைச்சிட்டியா?
ஆமா.
ஐயய்ய, என் பொண்டாட்டி இருக்காளே ஈஸ்வரி, அவ எவ்வளவு பெரிய ராட்சசி. அவளோட அண்ணன் பையன் கோத்தகிரியிலிருந்து வந்திருக்கான்.
அப்படியா?
இதுக்கே அப்படியாங்கிற உள்ள பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. வா.
குட் மார்னிங் அத்தை. மாமா கூட மறுபடியும் என்ன தகராறு?
வெளியில் நிக்கிறாரே அவர்கிட்டே கேளு.
சரி சரி கேட்கிறேன் அத்தை. ஏன் மாமா சின்ன பிள்ளை மாதிரி எப்ப பார்த்தாலும் அத்தை கிட்ட சண்டை போடுறீங்களே, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
நான் எதுக்குப்பா சண்டை போறேன்? இவன் தான் என்னோட சண்டை போட்டு வீட்டை விட்டு போறேங்கிறா.
பின்ன பெத்த புள்ளைய வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேங்கிறாரு, அப்புறம் எப்படி இவர் கூட குடும்பம் நடத்துவேன்?
யாரை வீட்டை விட்டு துரத்துனீங்க? நம்ம கண்ணனையா?
அவன் சாதாரண கண்ணன் இல்லப்பா, அந்த விஷயத்துல மண்ணன். அவன் அமெரிக்காவில இருந்து வந்து 3 மாசம் தான் ஆகுது. ஆனா நம்ம ஊருக்குள்ள நிறைய பொண்ணுங்களுக்கு இது 3வது மாசம்.
சே, என்ன மாமா விவஸ்தை இல்லாம அசிங்கமா பேசிக்கிட்டு.
அப்போ போய் சொல்றேங்கிறியா? நான் ப்ரூஃப் போட தான் வந்திருக்கேன். பார், இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்த ஐட்டம். கம்ப்ளைண்ட் வராத எத்தனையோ. பிசிடி வேற ஒன்று இருக்கு, பாக்குறியா?
இப்ப திட்டி என்ன பிரயோஜனம்? அவனை படிக்க வைக்க அமெரிக்காவுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
அவன் இதை மட்டும் கத்துட்டு வருவான், நான் என்ன கணா வாங்கினேன்? இதை பார், இவளோட பேச்சை கேட்டு நீ இல்ல அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் அவனை வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன். இன்னும் 48 மணி நேரம் டைம் தருவேன். அவன் இந்தியா விட்டே போகணும். அவன் அமெரிக்காவுக்கு போவானா அண்டார்டிக் போவானா அதை பத்தி எனக்கு தெரியாது. அவனை பத்தி எனக்கு கவலை இல்லை.
பாத்தியாப்பா எப்படி பேசிட்டு போறாருன்னு? வயசு பையன் ஏதோ அப்படி இப்படி இருக்கிறான், அதுக்காக அவனை ஊரை விட்டு அனுப்பிடுறதா? அவனை மறுபடியும் அமெரிக்காவுக்கு அனுப்புனாரு, நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
என்னத்த சின்ன சின்ன விஷயத்துக்கு போய் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
மாமாட்ட நான் பேசிக்கிறேன்.
அதுக்காக நான் வரலப்பா. கண்ணனை உன்கிட்ட ஒப்படைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு உன் சம்மதத்தை கேட்கலாம் தான் வந்தேன். நான் கண்ணை மூடுறதுக்குள்ள அவனை உன்ன மாதிரி ஒரு தங்கமான புள்ளையா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அவனை உன் கூடவே வச்சிருந்து ஒரு நல்ல மனுஷனா மாத்திருப்பா.
அதுக்கு என்ன, அவனை என்கிட்ட அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ள டேஞ்சர், இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். பிரபாகரா, உனக்கு அவனை பத்தி தெரியாது, அவன் ஜெகஜால கில்லாடி. அவனை மட்டும் உன்னோட தங்க வச்சீங்கன்னா உன் நிம்மதியே கெடுத்துருவான்.
நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது மாமா.
ஐயோ, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறேனே தெரியலையே. இதெல்லாம் திருந்தாத ஜென்மம். அவனை எப்பவே நான் தண்ணி தெளிச்சு விட்டேன்.
ஏன் மாமா சபிக்கிறீங்க? பெத்தவங்க சாபம் எந்த பிள்ளைக்கும் வரக்கூடாது. அந்த வேதனையை நான் இன்னும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் சொல்றேன், நீங்களும் உங்க பையனும் ஒண்ணு சேரணும். அவனை என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன்.
இப்போ உனக்கு திருப்பி தானே? அப்புறம் என்னட்டே இருக்க, வா போல.
நான் உங்களோட வரல, சீனு இருக்கிறான், அவன் கூட போய்க்கிறேன்.
சீனு உன்னை தலையில தூக்கிட்டு போவான். கார் வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், நாங்க டாக்ஸில போய்க்குவோம்.
அத்தை, நீங்க எதுக்காக டாக்ஸில போகணும்? இந்தாங்க என் கார் எடுத்துட்டு போங்க. கண்ணை வரும்போது கொடுத்து அனுப்புங்க. ஆ
சரிப்பா, அப்ப நான் வரேன்.
ஆ, போயிட்டு வா. குளிக்கு போகுது.
ஏ மாமா, கண்ணை இப்ப எங்க தங்கியிருக்கான்? ஹோட்டல்லையா கெஸ்ட் ஹவுஸ்லயா?
அவனுக்கு எதுக்குப்பா ஹோட்டலு கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம்? ஒரு பொண்ணும் கார் இருந்தா அதுதான் அவனுக்கு best house.
Beautiful eyes, beautiful nose, beautiful lips.
Marriage first.
இது ரொம்ப வஸ்ட். திடீர்னு மேரேஜ்னா என்ன பண்றது? ஓகே, உன் ஆசைப்படி மேரேஜை இப்பயே முடிச்சுப்போம். இந்த மோதிரத்தோட விலை லாக்ஸ் மேட் it Swiss.
எதுக்கு இவ்ளோ விலை கொடுத்து வாங்குனீங்க? அதுக்கு பதிலா கேஷாவே கொடுத்துருக்கலாம்ல.
Come on. எவட்டோ அது சிவ பூஜையில கரடி மாதிரி. அம்மா, மம்மி,
கண்ணா, நீ எங்க இருக்கிற?
நான் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்கேன். என்ன விஷயம்?
ஏய், அவன் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருக்கானா, அங்க போலாம் போ. ஏன் நிறுத்தின?
அது என்னமோ தெரியல அத்தை, கெஸ்ட் ஹவுஸ்னு சொன்னோன்னே இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
நீயும் கார் ஓட்டுற லட்சணமோ. கண்ணா, கார் ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சான், ஸ்டார்ட் ஆகுறது கஷ்டம்னு சீனு சொல்றான்.
போன சீனு கிட்ட கொடுங்க.
ஒரு நிமிஷம் இரு. இந்தா.
ஹலோ ஹலோ,
தேங்க்யூடா, சரியான நேரத்துல என்ன காப்பாத்துனடா.
அதை விடு. பக்கத்துல யாரு? மீராவா மீனாவா சோனாவா? ஏய், எதுவா இருந்தாலும் அனுப்பிச்சிடாத, நான் வந்துடுறேன்.
அலையாதடா, அம்மாவோட இரு. நான் அந்த பொண்ணை பெசன்ட் நகர் பீச் ஸ்டாப்ல கொண்டு போய் இறக்கி விட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ற, அதே கார்ல அந்த பஸ் ஸ்டாப் போய் அந்த பொண்ணை பிக்கப் பண்ணி பத்திரமா அவ வீட்டுல சேர்த்துடுறா.
பிக்கப் பண்ணி
அம்மா அம்மா வாங்க. சீனு,
என்னடா
டேய், அந்த பொண்ணு பெசன்ட் நகர் பீச் ஸ்டாப்ல விட்டுட்டேன். அவ ரெட் கலர் டாப்பும் ப்ளூ ஜீன்ஸ் போட்டிருப்பா. ஒழுங்கா அவளை வீட்டுல கொண்டு போய் விட்டுரு.
எஸ்பி கார்ல பொண்ணு ஏத்தனை நம்மளே ஏற்ற மாட்டாரு.
அம்மா வராங்க, ஓவரா பேச நான் சொன்னது மட்டும் செய். ம், அம்மா வாங்கம்மா.
அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
இப்ப எதுக்கு ஆசீர்வாதம்?
இந்த தெய்வத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க நேரங்காலம் எதுக்கு?
அத்தா செருப்பு செருப்பு, ஐயோ செருப்பு விட்டு போறீங்க. அத்தா டேய் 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 ஸ்டாப், டேய் டேய் ஸ்டாப் ஸ்டாப். ஐயோ அத்தா அத்தா.
வாங்க, நான் இங்க பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்து கும்மால் அடிச்சிட்டு இருக்கேன் தானே சந்தேகப்பட்டு வந்திருக்கீங்க. ப்ளீஸ் மூலம் கூட சர்ச் பண்ணுங்க. அங்க இல்ல உள்ள. இன்னும் என்ன தேடுறீங்க?
என் ஒரு செருப்ப காணோம்டா.
அது உங்க செருப்பா?
அதுக்குள்ள எந்த கபோதி பைய காருக்குள்ள வந்தான்?
சும்மா ஏமா திட்டுறீங்க? உங்க செருப்பை எவன் எடுக்க போறான்? கார்ல ஏறும்போது ஸ்லிப்பாகி விழுந்திருக்கும். புதுசா வாங்கிக்கலாம் வாங்க. கமான்.
வரல, நீ போய் உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு வா.
என் ட்ரெஸ் உங்களுக்கு எதுக்குமா?
விளையாடாதடா, நீ இங்க தங்கி இருந்தது போதும். இனிமே நீ இருக்க போறது எஸ்பி கூட தான்.
யாரோட?
நம்ம பிரபாகரன் வீட்டுல.
எதுக்கு?
உன்னை சரி பண்றதுக்கு.
இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, என்னால முடியவே முடியாது.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தெய்வம்னு சொன்ன, அப்ப நான் சொல்றதை நீ கேட்க மாட்டியா?
கேக்குறேன், ஜெயிலுக்கு போடான்னு சொல்லுங்க போறேன். ஆனா இந்த எஸ்பி கூட தங்குற பிசினஸ் மட்டும் ப்ளீஸ்.
இதான் உன் முடிவா?
யா.
அப்ப நானும் ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன?
இனிமே நான் உன் கூட தான் தங்கி இருக்க போறேன்.
ஓகே, அவருக்கு நீங்க எவ்வளவோ பெட்டர்.
பெட்டரா? இனிமே நீ எங்க போற என்ன பண்றேன்னு எல்லாம் நானே தெரிஞ்சுக்கிறேன்.
அதுக்கே ஒத்த காசு ஸ்லிப்பரோட அம்மா டேக் கேர்.
இருக்கிற கஷ்டம் போதாதுன்னு இது வேற.
திடீர்னு பாட்டி நடுத்தரல இறக்கி விட்டா நான் எங்க போறது?
எங்கேயோ தொலைஞ்சு போடா, கதவை மூடுறா.
SP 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 SP, என்னை அம்புன்னு இறக்கிட்டு போறீங்களா? மரியாதையா வந்து ஏத்திட்டு போங்க.
ஏற்கனவே நான் ஃபுல்லா ஏத்திருக்கேன். ஒன்னும் என்ன ஏத்த சொல்றதுக்கு நீ யாரா டோமரே?
அப்படி வாங்க வலிக்கு. அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
பயமா? உன்னை பார்த்து பயப்படுறதுக்கு நீ என்ன பெரிய பில் இடனா? உடனே புறம்போக்கு.
போங்க போங்க. இதுக்கெல்லாம் அந்த மயிலு மசிய மாட்டான். இதே கார்ல திருப்பி வந்து என்னை ஏத்திட்டு போற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். செத்தாலும் இங்கதான் சாவேன்.
அப்போ உன் சாவு என் கையில தான்டா.
வழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பத்திக்கிட்டு இருக்க குடியார கபோதி பேர. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுற சங்க நினைச்சு கொண்டு விடுவேன்.
சங்க நெருப்பியா? உன்னை பொழுதுறேன்.
இப்ப என்ன சொல்றது? கட்டி எடுக்கிற பாருங்க. நானும் அவங்களுக்கு வந்த நீ தானே வந்தா.
தண்ணி எடுத்தா வீட்டுல போய் படுங்க, ரோட்ல பேஜார் பண்ணாத.
யார சொல்றான்? பீடி இதுக்கு போயா இப்படி கழிஞ்சான்?
ச்சே.
முதல்ல போன மாதிரியே விட்டுட்டு போயிட்டாருன்னா வந்து கூட்டி போட்டோம்.
ப்ளூ ஜீன்ஸ் ரெட் டாப், இதே பொண்ணு தான்.
யாரா அவன் காப்படி உனக்கு மாதிரி இருக்கான்? இவன் டெம்பரவரியா வேலைக்கு வந்த டிரைவரா இருக்கான்.
எங்கடா பாத்து போற காட்டு பயல?
யாரா காட்டு போய்? நானா நீ தானா?
குறுக்க வந்து இல்லாம எதுக்க பேசுற?
ஹலோ,
இன்னும் தண்ணி லாரியா இருந்தா நசுங்கி நாரி
முன்னாடி வந்து உட்காரு, ஏசி குளுக்குன்னு வரும்.
வேண்டாம், நான் பின்னாலே உட்காந்துக்கிறேன்.
அவன் சொல்லி அனுப்பிச்சிருப்பான்.
பேசிருவோம்.
போடா போடா, உன்னை மாதிரி எத்தனை பேர் என்கிட்ட மோதி காணாம இருக்கேன் தெரியுமா? நானும் ரவுடி தான். இன்னைக்கு என்னமோ டீசெண்டா போய்கிட்டு இருக்கேன், போ.
இவன் யாரு? காட்டினுக்குள்ள தவறி விழுந்த மாதிரி இருக்கான்.
அப்பா லேடி செருப்பு. அம்மா எரியுதே. இது எப்படி காருக்குள்ள வந்துச்சு?
அதை பத்தி உனக்கு என்னய்யா? நீ எப்படி காருக்குள்ள இருந்து செருப்பு இருக்கலாம்? ஏய், மரியாதையா செருப்பை இருந்த இடத்துல வச்சிரு, இல்ல மவன. ஐயோ லூசு, அதான் டப்புன்னு கை நீட்டான். ஏமா இவன் என்ன உனக்கு புரோக்கரா?
Mind your words.
பொண்ணு இந்த கார்ல பொண்ணா? அதான் இவகிட்ட என்ன புரோக்கன் சொன்னியாடா நீ? தள்ளி பயல வாடாங்க. யார கட்டாமல வண்டியில ஏத்துன?
என் வண்டியில பொண்ணு ஏத்துவேன், பொண்ணு ஏத்துவேன், அதுக்காக நீ ஏரியா?
இவ்வளவு தம்பா பேசுறான், ஒருவேளை வேற காரா இருக்குமோ? பாப்போம்.
பெரிய டிராபிக் கான்ஸ்டபிள் நம்பர் செக் பண்றான். போடா மெண்டலு.
அவளை கீழே இறக்கலாம் மாமா பயல.
ஏய், யார பார்த்து மாமான்ற? நீ தான்டா மாமா.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம்டா. மாமா பையல.
இவளை இறக்குறியா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே தரவா?
ஏய், அந்த பொண்ணு மேல மட்டும் கைய வச்ச மவனை பொழந்துரும் உன்னை.
என்னை வாடா பொழந்துருன்ற, இன்னைக்கு ஒன்னே பொழந்து கட்டிடுறேன்டா கொய்யா. என்னடி மகாராணி மாதிரி காருக்குள்ளே உட்கார்ந்துருக்க? வெளியே வா. நீங்க இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு, வெளியே வா.
நடு ரோட்ல பொண்ணுகிட்ட ராவடியா பண்ற, சுச்சியா பண்ற.
ஏன் சுத்தி நீயா பண்றியா? உனக்கு சுத்தி
விடியா, கைய விடு. விடியானா? யோ, அங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. யோ, ஏந்திரிச்சு வாயா.
வாடா வந்து பாடுறா. நீ யாரு யாருன்னா யாரா சல்சா பண்றது?
என்ன செருப்பால இது வரேன்.
மறுபடியும் வந்து சத்தியா பிடிக்கிற நீ இன்னைக்கு இருக்கிறா உனக்கு. விடமாட்டேன், விடமாட்டேன்.
உன்னை ரேப் கேஸ்ல உள்ள தள்ளுறேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு பிராத்தல் கேஸ் உள்ள தள்ளடா.
பாப்போம்டா, என்ன உள்ள போறான் பாப்போம்.
அடிக்கும் போது ஏன்டா வேலைக்கு போறேன்?
ஓடி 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 ஓடி.
அவனை காப்பாத்தி விட்டா நீ வாடா.
இதுதான் வரேன்.
ஏய் எந்திரா எந்திரா, நீ உருண்டாலும் பிறண்டாலும் உன்னையும் விட மாட்டேன்டா.
நான் மட்டும் சும்மா இருப்பேனா? டேய் டேய் டேய்
எங்கடா ரிவர்ஸ்ல போற? வா டேய்.
மேல கால வைக்கிறேன், விட மாட்டேன்டா உன்னை.
வாடா வாடா வாடா.
ஐயோ ஏய் விடா பரதாசி, டேய் விடா விடா, ஏய் விடாடா.
ஏய்
போடா போடா.
டேய் டேய், கைய புடிச்சிட்டு ஓடையா பாக்குறீங்க. டேய் வாடா.
கைய முடியா ஒருத்த மானவாங்க படுத்துறான். சரி அசிங்க முடிச்சுட. ஏடா பேண்ட கழட்டா விடா.
கையத்தால பிடிச்சிக்க பைத்தியமா உனக்கு?
சத்தியமா சொல்றியா? என் பேண்ட ஒருத்த உருவுறாயா?
உருவுறான ஒருத்தன் உருவட்டும். நீ பாக்குற வேலைக்கு எதுக்கு உனக்கு பேண்ட் ஷர்ட்?
ஐயோ இவன் படுத்துற பாடு பார்த்தாது இவன் வேற உயிரை எடுக்கிறான். உருவா.
ஏய் வாடா.
ஐயோ ஐயோ உருட்டாயா? உரு என் பேண்ட் உருட்டாயா? ஐயோ ஐயோ
உருவிட்டானா? உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
ஐயோ விடா விடா விடா.
டேய், என் கட்சி கூடியில அண்டராயிரடா தைச்சு போட்டிருக்க.
ஐயோ அன்றாயில கையஸ்தாயா? அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லையா?
உனக்கு ஒண்ணு இல்லைன்னு எனக்கு தெரியும்டா.
மேல வரையா, மேல வரா வரா வரா, வந்துட்டாயா? வந்துட்டா.
அவன் கிடக்கிறான்டா, எனக்கு நீ தான்டா மெயின்.
பேண்ட் போட்டு வரடா. டேய் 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 ஐயோ.
நைனா டென்ஷனா இருக்கு, பீடி இருக்கா?
ஹலோ
அண்ணா, என்ன போலீஸ் புடிச்சிருச்சுடா.
அப்பா அவ கேஸா?
இது அந்த கேஸ் இல்லடா, பட்டாசு கடைக்கு தீ வச்ச கேஸ்.
பட்டாசு கடைக்கு தீ வச்சியா? எதுக்குடா?
நானா வச்சேன், அதுவா பத்திக்கிச்சு. அதுக்கு என்ன பிடிச்சி உள்ள வச்சுட்டானுங்க.
இப்ப நீ ஸ்டேஷன்லயா இருக்க?
இல்ல இல்ல, எஸ்பி வந்து எங்க எல்லாரையும் ஜாமீன்ல எடுத்துட்டாரு.
இப்ப நீ எஸ்பி வீட்லயா இருக்க?
இல்ல, பூத்துல இருந்து பேசுறேன். உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றது தான் ஃபோன் பண்ணேன். நான் அந்த பொண்ணை பார்த்தேன்.
எந்த பொண்ணு?
நீ ரொம்ப நாளா பின்னால் சுத்தியும் பிக்கப் ஆகலன்னு ஃபீல் பண்ணியே அந்த பொண்ணு பார்வதி.
பார்வதியா? அவளை நீ எங்க பார்த்த?
எஸ்பி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுலடா. அவ அங்கதான் தங்கி இருக்கிறா.
பார்வதி!
I love you.
என்ன பேச்சு மூச்சை காணோம், அதுக்குள்ள கிளம்பிட்டானா?
அம்மா அம்மா, நான் எஸ்பி வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னதால தானே நீ மூஞ்சியை தூக்கி வச்சிட்டு இருக்க. உன் சந்தோஷத்துக்காக நான் அங்க போய் தங்கிக்கிறேன், போதுமா?
நிஜமாவ சொல்ற?
ஆமாமா.
என் செல்லம்.
ஒரே இருட்டு, கண்ணளவும் தெரிய மாட்டேங்குது. ஜாக்கிங் என்னை கூப்பிடாதீங்கன்னு சொன்னா கேட்கிறீங்களா? இதெல்லாம் வேலை பத்தி இல்லாதவன் செய்யற வேலை.
ஏய்
ஓகே
ஏ சீனு, உன்னை ரொம்ப தூக்கி வச்சு பேசுறேன்னு தயவு செஞ்சு நெஞ்சிடாதடா. எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
நீ இருக்கியே ஒரு வடிகட்டுன முட்டாள். உன் கோணங்கி தென்னத்தை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வை. அந்த எஸ்பி இருக்காரே ஒரு மாதிரியான ஆளு, என்ன வம்பல மாட்டி விட்டுறதா முட்டாள்.
உன் முதுகுல ஒரு வண்டி அழுக்க வச்சுக்கிட்டு அடுத்த முதுகு தேய்க்க வண்டியா? முட்டாள்.
Shut up.
நீ ஷட்டப்.
எஸ்பி ரொம்ப இழைக்குது, வாங்க வீட்டு போவோம். ஓகே. ஆ இந்தா ஆ இந்தா.
அண்ணா அங்க பாரு, எஸ்பி ஒரு பிஓவும் காரை தள்ளிட்டு இருக்காங்க.
What?
ம் ம்
ஆமா
வண்டி ரிப்பேர் பண்ணிருக்கு,
ம் ம்.
வா ஹெல்ப் பண்ணலாம்.
கரெக்ட். எஸ்பிக்கு நம்ம பேர்ல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும். ஹெல்ப் பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலாம். வாழ்க்கையில இன்னைக்கு தாண்டா ஒரு நல்ல ஐடியா சொல்லியிருக்கேன்.
Thanks.
வா வா.
டேய் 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 முண்டங்களா, டேய் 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 அறிவுகிட்ட கழுதைகளா,
எந்த பரதேசம் எங்க பள்ளம் வண்டி வச்சது?
டேய், உங்களை யாரா கார் இப்ப தள்ள சொன்னது?
இல்ல நீங்க காரத்துல சிரமப்படுறீங்கன்னு நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
எந்த மடையனாவது மேட்ல காரை தள்ளிக்கிட்டு இருப்பானா? அறிவு கிட்ட கழுதைகளா.
போதுமாடா. எதை யோசிச்சு எத்தனை தடவை சொல்றது?
நான் என்ன பண்றது? எக்ஸசைஸ் பண்ற இடம்னு ஒரு போர்டாவது வச்சிருக்கணும், இல்ல பல்ல இருக்குன்னு எழுதியாவது வச்சிருக்கணும். நான் இல்ல, எவனா இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பான்.
அடச்சை, என்ன ஆயும் தெரியாம காரை பழத்துல தள்ளி விட்டு லாப்பாண்டா பேசுற நீ? ஏன்னா முடிக்கிற? அடுத்து எதை க்ளோஸ் பண்ணலாம் பாக்குற நீ? இப்படி தாங்க பட்டாசு கடையை க்ளோஸ் பண்ணாம.
சரி விடுறா, முதல்ல சூட்கேஸ கொண்டு போய்.
இப்படியே கொண்டு போய் ரோட்ல விட்டு எறிஞ்சிடுறேன்.
டேய் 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 மயிலு, டேய் முதல்ல உங்களை ரூமுக்கு கூட்டிட்டு போ.
சும்மா இருங்க நீங்க.
இத பாருங்க, இது வரைக்கும் நீங்க எப்படி வேணும்னாலும் இருந்திருக்கலாம். ஆனா இங்க ஒழுங்கா மரியாதையா நடந்துக்கிறணும். இதெல்லாம் மேல எடுத்துட்டு போங்க.
வந்து ரூமை காட்டியா?
டேய் வைடாத வைடாத வைங்கடாத.
டேய் மயிலு,
இந்த கேடிகளை இங்க தங்க வைக்கிறதுக்கு நம்ம கையால இந்த வீட்டுக்கு பாம்பு வச்சிடலாம். முதல்ல நீங்க துரத்துங்க.
நான் சொல்றதை மட்டும் கேளு.
போங்க போங்க. இந்த மயிலி சொல்றது இப்போ வரைக்கும் அது பட்டாதான் தெரியாம.
தூக்கி விடணுமா?
கையாரா கொடுக்குறீங்க? இந்த பொட்டி யாரா இங்க வச்சது?
இங்க வைக்காம எங்க வைக்கிறது?
என் தலையில வை.
லாட்டாடா காட்டுறீங்க? டேய், என்கிட்ட வேணாம், வாடாங்க. இந்த பெட்டியை அப்புறம் தூக்கி மேல போ. ஓகே. டேய், இதை எடுத்துட்டு போ. இங்க வாடாங்க. இது யாரா எடுத்துட்டு போறது? உங்க ஒப்பனை எடுத்துட்டு போவா. தூக்கிட்டு போ. டேய், டேய், டேய். இது என்ன பையன் கையில கொடுத்த நீ? மறுபடியும் வர்றா, எல்லாத்தையும் நீ தூக்கி போடா.